சில மனிதர்கள் நான்கு நேர தொழுகையும் சரியாக தொழுறாங்க, ஆனா சுபஹுக்கு மஸ்ஜிதுக்கு இல்ல. என்ன காரணம்? ஹசனுல் பஸ்ரி கிட்ட ஒரு மனிதர் சமூகம் தந்தார். யா அபா சயீத் ஹசனுல் பஸ்ரி அவர்களே, நாங்க நான்கு நேர தொழுகையும் தொழுகிறோம், உங்களோடு தான் இருக்கிறோம், ஆனா எனக்கு சுபஹுடைய தொழுகைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குதில்ல. ஹசனுல் பஸ்ரி சொன்னாங்க, ஏ மனிதா, கையதத்க துனூபுக், உன்னுடைய பாவங்கள், நீ இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் சுபகுடைய தொழுகையை தொழுவதை விட்டு உன்னை முடிச்சு போட்டு விட்டது. நீ பாவம் செய்யறா, உனக்கு எப்படி சுபகு கிடைக்கும்? உனக்கு சுபகு கிடைக்காது. இரவு நேரத்தை பாவத்துக்காக வேண்டி பயன்படுத்துகிறாய். அன்புக்குரியவர்களே, யாரும் இதை தவறுதலாக புரிந்து கொள்ள வேண்டாம். இன்று வளர்ந்து வரக்கூடிய வாலிபர் சமுதாயம் மொபைல் போனை எடுத்து அவங்களுடைய ஹெட்செட்டை ரெண்டு காதுலையும் போட்டாங்கண்டா, கண்ணியமானவர்களே, சுபகுடைய அதானும் சில வேளை கேட்கும், இசை சத்தங்கள் அவங்களோட காதுக்குள்ளால் ஓடிக்கொண்டிருக்கும். It is right or no? இசை சத்தம் நுழைந்து கொண்டிருக்கும். கண்ணியமானவர்களே, கண்ணால் இரவு நேரத்தில் விபச்சாரம் செய்கிறான். தன்னுடைய மொபைல் போனை முன்னால வச்சு கண்ணால் விபச்சாரம் செய்கிறான். அன்புக்குரியவர்களே, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, சுப்ஹானல்லாஹ், அதுக்கு பின்னால தான் உறங்குறாரு. சுபஹ் இல்ல. என்ன காரணம்? பாவம். பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுபஹுடைய தொழுகை கொடுக்கவே மாட்டான்.